சரி, அனைவருக்கும் வணக்கம். நாங்கள் இன்றைக்கு செயற்பாடு ரீதியாக விஞ்ஞான பரிசோதனைகள், செயற்பாடுகள் எல்லாத்தையும் நாங்கள் செய்து பார்க்க இருக்கிறோம். இந்த செயற்பாடுகளை நீங்கள் அவதானிப்பதனூடாக இந்த இதற்கு வினாக்கள் கேட்கப்படும் போது எவ்வாறு விடையளிக்கலாம் என்பதையெல்லாம் நீங்கள் அறியக்கூடியதாக இருக்கும். அந்த வகையில் நாங்கள் இப்போ என்ன செய்ய போறோம் என்றால், பீலியினால் நீர் சேகரித்த. பீலி என்று தெரியுமோ? மழை பீலி, இது நம்ம வீடுகளில், ரைட், உங்களோட வீடுகளில் பீலிகள் பார்த்துருப்பீங்களோ? வீடுகளில் உங்களோட வீட்டு கூரைகளுக்கு பக்கமாக சில பீலிகள், மழை தண்ணி வழங்கி விடுவதற்கு ஏற்றதான பீலிகள் இருந்ததை வாங்க. நீங்க அவதானிச்சீங்களோ? பார்ப்போம், எல்லாரும் பார்ப்போம் இருப்போம். ஓகே, எத்தனை பீலி இருக்குது உங்களோட வீடுகளில்? ரெண்டு பக்கமாக, ரைட், ரெண்டு பக்கமாக வருதான். ரைட், ஓகே, நல்ல விஷயம். உங்கள்ட்ட ரைட், உங்கள்ட்ட பீலி இருக்கு. அப்போ மழை பெய்ய, நீங்க மழை பெய்யுற காலங்களில் அந்த பீலிகள் பார்த்துருப்பீங்களா? எப்படி எப்படி தண்ணி வருது? ஓ, பீலி எப்படி அமைப்பு இருக்கிறது? மேலே நோக்கி இருக்கிறதா இல்லாட்டி மேலே இருந்து கீழ் நோக்கி வருமா அந்த பீலி? இது என்னதால போட்டிருக்கிறது உங்களுக்கு? ஓ, சில பேருக்கு பிளா பிளாஸ்டிக் இதால அது கீழே வீடுகள்ட சுத்தவரை இருக்கிறது என்ன, அது வேற. இது இது மழை தண்ணி வர்றதுக்கு ஒரு வ வளைஞ்சாப்புல அந்த இதால போகும், சரிதான்? அந்த வகையான பீலிகள் இருக்குது. ரைட், இப்ப நாங்கள் செய்ய போற செயற்பாடும் வந்து பீலி என்ன, நீர் வந்து, அதாவது மலை மலைநாட்டு பிரதேசங்களில இந்த நீர் வழிந்தோடி வார நீரை சேகரிப்பதற்காக அவர்கள் இந்த விவகார செயற்பாடுகளை அங்கே செய்து வச்சிருக்கிறாங்க. ஆனால் எங்கட பிரதேசங்கள்ல மலை பிரதேசங்கள் இல்லாதவர்கள் நாங்கள் வேறு முறையில நீரை சேகரிக்கிறோம். ஆனால் அவர்கள் எவ்வாறு நீரை சேகரிக்கிறார், அவர்கள் அந்த நீரை சேகரிப்பதற்காக பயன்படுத்துகின்ற உபகரணங்கள் இது என்பதை எல்லாத்தையும் நாங்கள் பார்ப்போம். நாங்கள் இப்ப வந்து வாழைத்தண்டு வாழைத்தண்டை பயன்படுத்தி எவ்வாறு செய்யலாம், அந்த பீலியலை செய்வதற்கு நாங்கள் மழை தண்ணியை சேகரிப்பதற்கு வாழைத்தண்டை பயன்படுத்தலாம். மற்றது மூங்கில் குழாயில இருந்து வெட்டி எடுக்கப்பட்ட துண்டுகளை பயன்படுத்தியும் செய்யலாம். அதில் நாங்கள் இப்ப பார்க்க போறது என்னன்னா, வாழைத்தண்டை பயன்படுத்தி எவ்வாறு நாங்கள் நீரை வழிந்தோடக்கூடிய ஒரு பீலியை தயாரிக்கலாம் என்று பார்ப்போம். அந்த அதுக்கு முதல் தேவையானது எங்களுக்கு வாழைத்தண்டு. தெரியுந்தானே? இந்த வாழையில இருந்து அந்த வாழைத்தண்டை பிரிச்சு எடுக்கையில இப்படி ஒரு இதுக்காக வந்திருக்க பார்த்துருக்கீங்களா? ரைட், அதில் துண்டுகளாக வெட்டி எடுக்கப்பட்டு அதை பயன்படுத்தி அதையும் நாங்கள் பயன்படுத்த போறோம். அது அடுத்ததாக அதை தாங்குற என்ன ஸ்டாண்டுகள், தாங்கிகள், ஒவ்வொரு இதுகளையும் பரிமாணம். அப்ப அந்த நாங்கள் அந்த பீலியை வைக்கிறதுக்கு என்ன மாதிரியான முறையில வைக்கணும்? உயர்ந்ததுல இருந்து படிப்படியாக குறைஞ்சு கொண்டு வரணுமா, அல்லது எந்த முறையில வச்சாலும் அந்த தண்ணி வழிந்தோடக்கூடியதா இருக்குமா?
பீலி வந்து எப்பவும் என்ன செய்யணும்? மேலே இருந்து கீழ் நோக்கி வரைக்குள்ள தண்ணி எங்க வரும்? மேலே இருந்து வீடு மேலே இருந்து வரைக்குள்ள எப்படி வரும்? கீழ் நோக்கி வரைக்குள்ள படிப்படியாக அது குறைந்து கொண்டு வந்தால் தான் அந்த நீரோட்டம் சரியாக சேகரிக்கக்கூடிய வந்து உரிய தா தாங்கியில வந்து விளைவிக்க சேகரிக்கக்கூடிய அந்த வேலை நாங்கள் இப்ப செய்து பார்க்க போறோம். ஒரு பீலியை நாங்கள் வைக்க கீழே இருந்து வைப்பது சரியான முறையில வைக்கக்கூடியதா இருக்குமா, இல்லை மேலே இருந்து வைக்கிறது சரியா இருக்குமா? இதை வடிவ அவதானியோ. இதுக்கு பிறகு எவ்வாறான கேள்விகளை வரு வரும், அதுக்கு எப்படி விடையளிக்கலாம் என்பதை நாங்கள் போயிடுவோம். இப்ப பாருங்க, நான் பீலியை வச்சு கொண்டு போக போறேன். முதலாவது இங்க பாருங்க, கீழே இருந்து முதல் தாங்கி எதுக்குள்ள நீர் சேகரிக்க போறோம். அப்ப அந்த தாங்கியில வச்சுட்டு இப்ப முதலாவது இந்த பீலியை வைக்கிறோம். சரிதானே? பீலியை வச்சு கொண்டு போவோம். அடுத்தது இன்னொரு பீலியை வைக்க போறோம். பாருங்க எப்படி வச்சு கொண்டு போறோன்றத பாருங்க. அடுத்த பீலி அடுத்த பீலியை நாங்கள் நாங்கள் இப்படி உயரத்தில இருந்து உயரத்தை நோக்கி போவோம். சரிதானே? மேல மேல வச்சு கொண்டு வரோம். இப்போ வச்சோம். இப்ப வந்து நாங்கள் இங்க தாங்கியும் வச்சாச்சு. இப்ப நீரை நாங்கள் இங்க மேலே இருந்து நீரை விட போறோம். என்ன மாதிரி வருகிறது? புனல் ஒன்றை நாங்கள் வெளியில நீரை வீணாக்காமல் நாங்கள் சிந்தாமல் இந்த புனலை வச்சு நீரை விடுறோம். பாருங்க இப்படி தண்ணீர் சேகரிக்கப்படுது. இப்ப மலையில இருந்தும் இப்படித்தான் நீர் ஓடிக்கொண்டிருக்கு. மலை அருவியில இருந்து மேலே மேலே இருக்கு, மேலே ஓடிக்கொண்டிருக்க நீர் எப்படி வந்து அங்க சேகரிக்கப்படுதுன்னு பார்க்கலாம். நீர்வீழ்ச்சிகள் பார்த்துருக்கீங்களா மலையில? அப்படி வார நீரானது எப்படி வழிந்தோடி வந்து இப்படியான ஒரு செயற்பாடுகளை நாங்கள் செய்து பாருங்க, எங்கேயாவது அந்த நீர் வீணாகுது பாருங்க. விரியமாகிறதா? இல்லை. நாங்கள் முழுமையாக நாங்கள் நீரை இங்கிருந்து வந்திருக்கோம். இப்ப நாங்கள் சேகரிக்கப்பட்ட நீரும் அங்க விட்ட நீரும் சமானமாக இருக்குதா? நல்ல நீரை அவ்வளவு நாங்கள் எவ்வளவு நீரை நீரை அங்கிருந்து விட்டோமோ அதே அளவு நீரை பெற்றிருக்கோம். இங்கே நீர் விரியமாகவில்லை என்பதை நாங்கள் இதனூடாக அறியக்கூடிய. சரிதானே? இப்ப இதுல வந்து எப்படி வினாக்கள் வரப்போகுதுன்றதை பார்ப்போம். இப்போ ஒரு மாணவனால தயாரிக்கப்பட்ட ஒரு பீலினால் அந்த நீர் சேகரிக்கும் செயற்பாட்டுல மாணவன் ஒருவர் செய்து பார்க்கறதுக்காக ஒரு மாடல் ஒரு மாதிரி ஒன்றை செய்தார். அவர் அவர் செய்த செயற்பாட்டில் ஒரு சிறிய தவறு ஒன்று காணப்பட்டது. அந்த தவறு எதுவாக இருக்கும் என்றதை உங்களோட அவதானத்துல சொல்ல போறேன். இப்ப என்ன செய்ய போறேன், அந்த மாணவர் எப்படி வச்சாருன்றதை வைக்கப்பட்ட முறையில இப்ப நாங்க பார்க்க போறோம். சரியோ? அவர் என்ன மாதிரி வச்சு கொண்டு வாங்க, நான்கு பாருங்கோ, இது வச்சாச்சு பாருங்க. அடுத்தது என்ன செய்யற, இப்படி வைக்கிறேன் பாருங்க, வைக்க பாருங்க, இப்படி வைக்கிறேன், இப்படி வைக்கிறேன், அது இதுக்கு கீழே இதை வைக்கிறேன். அடுத்தது இதுக்கு கீழே வைக்கிறோம். அடுத்தது இதுக்கு ரைட். இப்ப பீலி என்ன பார்க்க பீலி எல்லாம் இப்ப என்ன நடக்க போகுது? இப்ப நான் என்ன செய்வேன்? இந்த நீரை இதுல இதுல நான் ஊற்றும் போது என்ன நீரை இந்த புனலுக்குள்ள நாங்கள் நீரை விடும்போது என்ன நடக்க போகுது? இந்த நீரானது வழிஞ்சோடி எங்க வழிய போகுது? பீலிக்கு கீழால வந்து இதுக்குள்ளால எல்லா நீரும் வழியும். அப்ப வைக்கப்பட்ட முறை சரியோ? இல்லை, தவறு. அப்ப இப்படி ஒரு கேள்வி, வைக்கப்பட்ட முறையில காணப்பட்ட குறைபாடு என்ன, தவறு என்னென்றால் இதை நீங்கள் இப்படி இதிலே ஒரு மாற்றத்தை நாங்கள் சரியான முறையில செய்வதற்காக சரியான பீலியை உருவாக்கலாம். இன்னொரு முறை முறையில இன்னொரு கேள்வி கேட்கலாம். இந்த வைக்கப்பட்ட ஸ்டாண்ட் இருக்கல்ல என்ன ஒவ்வொரு இதுகள் இருக்குல்ல, ஒவ்வொரு படிமுறையாக நாங்கள் உயரம் இது என்று வச்சு கொண்டு வந்திருக்கிறோம் என்ன, அதே மாதிரி கட்சியில இப்ப இதை பாருங்க என்ன மாதிரி வைக்கிறாங்க. ஒரு மாணவன் என்ன செய்து விட்டார், படிமுறையா வச்சு கொண்டு போயிருக்கக்குள்ள அவர் என்ன செய்து விட்டார், இந்த உயரத்தை எங்காலையும் இதையும் இப்படியும் வச்சா சரி, இப்படி வச்சு போட்டு என்ன செய்து விட்டார், இப்படியே இதையும் வச்சு சரி, இது இதெல்லாம் வச்ச வச்ச முறையெல்லாம் சரி. ஆனால் இவர் இப்படி வச்சுட்டு மற்றது எல்லாத்தையும் இப்படி இப்படி கொண்டு போவார். என்ன நடக்க போகுது? தண்ணி ரெண்டு இங்க இருந்து வழிகிறாங்க, இதுக்குள்ள விழுந்து இங்க போவோம் மேல் நோக்கி செல்லுமா பீலியால வாரது போவார். அப்ப இதுல வைக்கப்பட்ட முறையும் தவறானது. ஆகவே அதை மாற்றி அமைப்பதோட சரி. அப்ப ரெண்டு விதமான கேள்வியை எப்படி இந்த செயற்பாட்டு முறையாக கேட்கலாம் என்பதை நீங்க அறிஞ்சிக்கலாம். இப்ப நாங்கள் இது வாழ தண்டை பயன்படுத்தி செய்யறாங்க. அடுத்தது அப்ப இது உங்களுக்கு இது விளக்கம் ஓகே, இது சென்னால் நல்ல நீட்டா நீங்க செய்யுங்க. அடுத்தது நாங்கள் என்ன செய்ய போறோம், மூங்கில் மூங்கில் குழாயை பயன்படுத்தி. மூங்கில் பார்த்துருக்கிறீங்களோ? பட்டம் பட்டம் ஏற்றுற காலத்துல நீங்க மூங்கில்கள் எல்லாம் பார்த்துருக்கீங்களா? இதுதான் மூங்கில், சரிதானே? மூங்கில் குழாய். இதே என்ன செய்ய போறோம் என்றால் நாங்கள் பீலியாக உருவாக்குவதற்கு சரி சமனாக இந்த மையத்துல இருந்து நாங்கள் நடு இதாக வெட்ட போறோம், சரிதானே? இந்த சரி இதுல சரி சமனாக புள்ளியை வெட்டி கீழப்பாட்டுக்கு கீழமாக வெட்ட போறோம். அப்ப கீழமாக வெட்டினால் எப்படி வரும் பாருங்க, இப்படி ரெண்டு துண்டு வரும். இந்த ரெண்டு துண்டு மருமா இருந்தால் இதுக்குள்ள இந்த ஒவ்வொரு இது இருக்கும் மூங்கில்ல பாத்தீங்கன்னா இப்படியான ஒரு ஒவ்வொரு தடை மாதிரி ஒரு வட்டம் இருக்கு. அதை என்ன செய்யணும் என்றால் நாங்கள் இங்கே புளியால இதை இப்படியே சுரண்டி எடுத்துட்டோம் என்றால் எடுக்க அந்த பீலி மாதிரி அந்த இது உருவாகும், சரிதானே? இப்படியான இதுகளுக்கு இதை செய்யலாம். சரி, இப்ப நாங்கள் இதை என்ன செய்ய போறோம், இப்ப அடுக்கி கொண்டு வர போறோம். எங்கிருந்து வர போறோம் பாருங்க. ஓகே, மேல மேல வைக்கிறோமா? நாங்கள் எப்படி வைக்கிற முறையும் பார்ப்போம். சரியா? சரியா? இப்ப வைக்கப்படுதாங்க. இது இதுக்கு இதுக்கு கீழே இது விழுகிறதா, நீ இதுல விழுந்து இதுல இருந்து அடுத்ததுல வந்து இப்ப நீர் அங்க வரும். இப்ப நாங்கள் இதுல ஒரு நீரை இப்ப பாருங்க, சிறிய நீரை நாங்கள் இங்க ஊற்றி பார்ப்போம் எப்படி வருதாங்க.
ஒரு சிறிதளவு நீரை நாங்கள் வச்சு செய்து பார்ப்போம். எப்படி வேகமாக போகும். அப்ப நாங்கள் வாழைத்தண்டை பயன்படுத்தி செய்யலாம். என்ன அடுத்தது மூங்கில் குழாய்களை நீளப்பாட்டுக்கு இரு சமபகுதிகளாக வெட்டி என்ன கீழமாக வெட்டி ரெண்டு சதவீதமாக வெட்டி நாங்கள் அதையும் வச்சு இந்த பீலியை உருவாக்கலாம். சரிதானே? அப்ப இது விளங்கி இருக்கும். அப்ப நாங்கள் செய்வதற்கு இந்த பீலியினால் இந்த நீர் நீர் நீரை வளைந்து ஓடக்கூடிய பீலியை உருவாக்குவதற்கு எங்களுக்கு வாழைத்தண்டை பயன்படுத்தலாம், மூங்கில் குழாயை பயன்படுத்தலாம். அப்ப ரெண்டு விதமான கேள்வி எப்படி கேட்கப்படலாம் என்றதையும் நீங்க பார்த்துருக்கீங்க. இனி நாங்கள் அடுத்த இன்னொரு பரிசோதனையை அடுத்ததுல பார்ப்போம். சரி சரி, படத்தை கேட்போம். ரைட்டு, நாங்கள் இப்போ இன்னொரு பரிசோதனை ஒன்று செய்து பார்க்க போகிறோம். இந்த பதார்த்தங்கள் கரைவதால் நீரில் ஏற்படும் மாற்றம். பதார்த்தங்கள் கரைவதால் இதில் நீரில் பதார்த்தங்கள் கரைவதால என்ன மாற்றம் ஏற்படுது என்பதை பற்றி தான் இன்றைக்கு ஒரு அடுத்த பரிசோதனை ஒன்றை செய்ய போகிறோம். அதில் வந்து நீங்கள் முட்டையை ஒரு நீரில் போட்டீங்கன்னா என்ன மாற்றம் நடைபெறும்? ஒரு சாதா இது இந்த இந்த இதில் பாருங்க, இந்த கிளாஸ்ல இருக்கிறது, இந்த கண்ணாடி குவளையில இருக்கிறது சாதாரண நீர். சரிதானே? இதுல நாங்கள் மூன்றுல சாதாரண நீர் வச்சிருக்கிறோம். ஆஹ் இதுக்குள்ள சிறிதளவு என்னென்ன இருக்கின்றதை முதல் நாங்கள் இந்த பரிசோதனை செய்வதற்கு முன்னமாக என்னென்ன செயற்பாடுகளுக்கு தேவையான பொருட்கள் இருக்குன்றத பார்ப்போம். இதுல உப்பு இருக்குது, சரிதானே? உப்பு இருக்குது, அதை இங்கே வைக்கிறோம். முட்டை ரெண்டு வச்சிருக்கிறோம், சரிதானே? அப்ப என்ன நாங்கள் பரிசோதனை செய்ய போறோம், இந்த முட்டையை சாதாரண நீர்ல முட்டையை இட்டால் என்ன, முட்டையை நாங்கள் நீர்ல நீர் நீரிட்ட கண்ணாடி குவளையில முட்டையை போடுறோம், போட்டால் என்ன நிகழும் என்றதான் உங்கள்கிட்ட கேட்கப்படுகின்ற கேள்வி. அப்ப என்ன நிகழும்? ஒரு ஏழு மாதமாக நாங்கள் உங்களை கேட்டு பார்ப்போம், என்ன என்ன மாற்றம் நிகழும் என்று நீங்க கருதுகிறீங்க. சரி, பார்த்துருப்பீங்களோ? நீங்க வீட்டு எப்படினாலும் முட்டை நீங்கள் ஒரு நீர்ல போட்டு பார்த்துருப்பீங்களோ? நீங்க சொல்லுங்க பார்ப்போம். ஏதாவது நீர்ல போட்டு பார்க்கையில என்ன செய்வது? நீர்ல முட்டையை போ போடுறதுல என்ன முட்டையை அமிழ்ந்ததா, அதாவது தண்ணிக்கு கீழே போனதா, அல்லது தண்ணிக்கு மேல மிதந்ததா? என்ன சொன்னது மாற்றம் நிகழ்ந்தது? மிதந்தது. சரி, நீங்கள் என்ன சொல்றீங்க?
அமிழ்ந்தது. சரி, அறிஞ்சு வைக்கலாம். அடுத்ததாக இப்ப நாங்கள் என்ன செய்ய போறோம்? ஒரு ஒரு சாதாரணமான நீர் என்றால் ஒரு நல்ல நல்ல நன்னீர் என்று தான் சொல்றோம். நன்னீர்ல நாங்கள் கண்ணாடி குழையில நீர்ல ஒரு முட்டையை போடுறோம். சரிதானே? என்னது நல்ல முட்டையை தான் போடுறோம், புல் முட்டை கூட இல்லை. சரிதான்? என்ன மாற்றம் நடக்குதுன்னு பார்ப்போம். மெதுவாக போடணுமா? முட்டை போடைக்குள்ள மேலிருந்து போடக்கூடாதுன்னு நினைச்சிடும். மெதுவாக போடணும். என்ன மாற்றம் நடக்கும்? நன்னீர்ல, சுத்தமான நீர்ல என்ன முட்டையை போட்டதும் என்ன மாற்றம் என்றதை நீங்கள் அவதானிக்கிறீங்க. சரிதானே? ரைட். இப்ப நாங்கள் என்னொன்று செய்ய போறோம், அதன் அவதானத்தையும் பாருங்க. அடுத்தது இன்னொரு கிளாஸ்ல இன்னொரு கண்ணாடி கோலையில இருக்கிற இதையும் என்ன செய்யறோம்? நன்னீர்லாம் முட்டையை நாங்கள் போடுறோம். ரைட் ரைட் அதுவும் போட்டாச்சு. சரி, இப்ப என்ன செய்ய போறோம் என்றால் நாங்கள் இந்த இதுல என்ன இருக்குன்னு சொன்னா உப்பு இருக்குது என்ன? சரியா? நீங்க கடைக்கு பாவிக்கிற உப்பு, அதை என்ன செய்ய போறோம் நாங்கள் என்ன பாருங்க. உப்பு ரைட் பாருங்க, உப்பை சிறு மேசக்கரண்டியில எடுத்து கொஞ்சம் கொஞ்சமாக நாங்கள் இந்த நன்னீர்ல போட்டு கலக்க போறோம். சரியா? இப்ப விட்டாச்சு. இப்ப முட்டையை வெளியில எடுத்துக்கொண்டு கலப்போமா? ஏன்னா முட்டையும் சேர்த்தாக்க என்ன செய்யும்? உடைஞ்சிரும் இல்ல? சரி, இப்ப நாங்கள் உப்பு நன்னீரோட நல்ல நீரோட நாங்கள் என்ன செய்யலாம்? உப்பை நல்லா கலக்கிறோம். சரியோ? ரைட். இப்போ கலந்து நல்ல உப்பு நீரும் உப்பு நீரும் நல்லா கலந்துக்கிட்டு இப்போ இருக்கா அந்த முட்டை எப்படி இருக்குன்றதை பார்ப்போம். ரைட். இப்போ நம்ம என்ன செய்யுது? அது என்ன செய்யுது? அமிழ்ந்த நிலையில இருக்கு. அப்போ என்ன சிறிதளவு கொஞ்சம் உப்பை நாங்கள் இதுக்குள்ள சேர்ப்போம். சரி, ரைட் ரைட். இப்போ என்ன கலந்துப்போம் இன்னொரு காலம் இப்போ முட்டையை வெளியே வச்சுக்கொண்டு நாங்கள் கலந்து பார்ப்போம். பாருங்க, இப்போ என்ன நடக்குது? சாதாரண நீரோட எங்களோட உப்பையும் போட்டு கலக்கும் போது உப்பு நீரும் நன்னீரும் நன்கு கலக்கப்படுது. சரி தானே? இப்போ நாங்கள் மேலதிகமாக கொஞ்சம் கொஞ்சமாக சேர்க்க என்ன நடக்குதுன்னு பார்ப்போம். முட்டை என்ன மாதிரி இருக்கான்னு பார்ப்போம்.